புனிதர் ஹியாசின்தா மாரிஸ்கொட்டி. இவர் புனித பிரான்சிஸின் மூன்றாம் நிலை சபை சேர்ந்த அருட்கன்னியும் ஒரு இத்தாலிய மறைப்பணியாளரும் ஆவார். இப்புனிதர் தமது ஆழ்ந்த வல்லமையுள்ள ஆன்ம பணிகளுக்காக கத்தோலிக்க திருச்சபையால் குறிப்பிடப்படுபவர் ஆவார். இவரின் திருமுழுக்கு பெயர் ஹிலாரியஸ் ஆகும். இவரது தந்தை அந்நாளைய கோமகன் ஆவார். அவரது பெயர் மார்க்கன்டோனியா ஆகும். இவர் பேரரசன் சார்மேக்னா அவர்களின் இராணுவத்தில் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தார். ஹிலாரிஸின் தாயார் பெயர் ஒக்டாவியா ஓர்சினி ஆகும். கிளாரிஸும் இவரது சகோதரிகளான ஹினேர்வா மற்றும் ஒர்டென்சியா ஆகிய மூவரும் புனிதர் பெர்னார்டினோ துறவு மடத்தில் கல்வி கற்றனர். இவர்களுக்கு கல்வி கற்பித்தது மூன்றாம் நிலை பிரான்சிஸ்கன் சபையின் அருட் சகோதரிகள் ஆவார். இவர்கள் தமது கல்வியை பூர்த்தி செய்ததும் ஹிலாரிஸ் மூத்த சகோதரியான கினேர்வா துறவரத்தில் இணைந்தார். இவரது துறவு பெயர் சகோதரி இமாக்குலேட்டா என்றானது. கிளாரிஸ் சிறு வயதில் பக்தி மார்க்கத்தில் சிறந்து விளங்கினார். 20 வயதான கிளாரிஸ் மார்ச்சிஸ் கெபிசிச்சி என்ற இளைஞனுடன் திருமணம் செய்ய நாட்டம் கொண்டார். ஆனால் அவ்விளைஞனும் கிளாரிஸின் இளைய சகோதரியான ஓட்டன்சியாவின் மீது விருப்பம் கொண்டார். ஏமாற்றமடைந்த கிளாரிஸ் தாம் ஏற்கனவே கல்வி கற்ற விட்டர்போ நகரில் உள்ள துறவு மடத்தில் இணைந்தார். ஹியாசின்தா என்ற பெயரை தமது துறவர பெயராக ஏற்றுக்கொண்டார். தாம் துறவரம் ஏற்றதன் காரணம் இவ்வுலக வாழ்வின் சுகபோகங்களை ஒதுக்குவதற்காக அல்லவென்றும் தமது திருமண விருப்பம் நிறைவேறாமல் போனதால் ஏற்பட்ட பெரும் ஏமாற்றம், துன்பம், சங்கடம், மன உளைச்சல் மற்றும் அவமானம் ஆகியவை என்றும் அவற்றை மறைப்பதற்காக தாம் துறவரம் பெற்றதாகவும் ஹியாசின்தா மறைக்காமல் பின்னாளில் ஒப்புக்கொண்டார். இவர் தமக்கென்று விசேஷ உணவுகளை தனியாக வைத்திருந்தார். உயர்தர ஆடைகளை உடுத்துவதிலும் பணம் கொடுப்பவர்களின் இல்லம் செல்வதையும் வழக்கமாக வைத்திருந்தார். சுமார் 10 வருட காலம் இவ்விதமாக வாழ்ந்த ஹியாசிந்தா தாம் எடுத்திருந்த பிரமாணங்களுக்கு எதிராக வாழ்ந்திருந்தார். ஆனால் இவர் தமது சமய விசுவாசத்திலும் அன்றாட துறவற நடவடிக்கைகளிலும் அன்னை கன்னிமரியாள் மீது கொண்ட அளவற்ற பக்தியிலும் குறைவோ மாசோ படாது பார்த்து கொண்டிருந்தார். ஒரு முறை இவர் மோசமாக நோய்வாய்ப்பட்டிருந்த போதும் துறவு மடத்தில் பாவ மன்னிப்பு வழங்கும் மத குருவானவர் இவருக்கு நற்கருணை அளிக்க இவரது அறைக்கு வந்தபோது அங்கே இருந்த ஆடம்பர பொருட்களை கண்டு அதிர்ந்து போனார். துறவற வாழ்க்கையில் மிக நெருக்கமாக கடைபிடிக்க வேண்டிய உறுதிகளை விட்டு கொடுத்ததற்காக குருவானவர் இவரை கடுமையாக கடிந்து கொண்டார். இச்சம்பவத்தின் பின்னர் ஹியாசிந்தா தம்மை முழுமையாக மாற்றிக்கொண்டார். ஆடம்பர பொருட்களையும் ஆடைகளையும் விட்டுவிட்டார். ஒரு பழைய அங்கி போன்ற ஆடையை அணிந்தார். பாதணிகள் இல்லாது வெறும் கால்களுடன் நடந்தார். அடிக்கடி விரதம் இருந்து ஒருத்திருந்தார். நேரத்துக்கு உண்ணாமலும் உறங்காமலும் தம்மை தாமே தண்டித்துக் கொண்டார். நகரில் பிளேக் தொற்று நோய் வெடித்து பரவிய போது இவர் நோயாளிகளுக்கு ஆற்றிய தொண்டும் சேவையும் குறிப்பிடத்தக்கது. இவர் 2 தோழமை கூட்டுறவு அமைப்புகளை நிறுவினார். இதன் உறுப்பினர்கள் அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் அல்லது ஸ்கோனி என்று அழைக்கப்பட்டனர். இதிலொன்று புனித வின்சென்ட் தே பவுலின் சமூகம் போன்றது. இதன் நோக்கமும் செயல்பாடுகளும் நோயில் அவதிப்படுபவர்களுக்காகவும் பிச்சை எடுக்க வெட்கப்படுபவர்களுக்காகவும் கைதிகளுக்காகவும் பிறரிடம் இறந்து பொருள் பெற்று சேவை புரிவதாகும். மற்றொன்று முதியோர் இல்லங்களை உருவாக்குவது. இவர் மரணமடையும் சமயத்தில் இவரது புகழ் மிக அதிக அளவில் பரவியிருந்தது. இவரது மனம் திரும்புதலால் மிக உன்னத தூய்மை நிலையை அடைந்திருந்தார். மனம் திரும்பி இறைவனுக்காக வாழ்ந்த இப்புனிதின் வழியில் நாமும் செல்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். புனித ஹியாசிந்தா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.